வணக்கம். இன்றைய செய்திகள். அதிமுகவில் நிலவும் குழப்பத்திற்கு பாஜக தான் காரணம் என்பதை மக்கள் அறிவர். செயல்பட முடியாத அளவுக்கு சசிகலா முடக்கப்பட்டார். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிறார். தனி கட்சி துவங்கி நடத்துகிறார் டிடிவி தினகரன். தற்போது செங்கோட்டையன் அதிமுக தலைமைக்கு எதிராக பேசும் அளவுக்கு உருவாக்கப்பட்டுள்ளார். இவை அனைத்திற்கும் பாஜக தான் காரணம் என்பதை மக்கள் புரிந்து கொண்டது போல் அதிமுக முன்னணி தலைவர்களும் புரிந்து கொண்டு முடிவுகளை எடுக்க வேண்டும். ஒரு திராவிட கட்சியை பலவீனப்படுத்திவிட்டால் பாஜகவை தமிழகத்தில் வளர்த்துவிட முடியும் என நம்புகின்றனர். அதை அதிமுக புரிந்து செயல்படுவது நல்லது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பாக மலை மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு என அடுத்தடுத்து நடத்தப்போவதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். திருச்சியில் அரசு பள்ளிக்கு விடுமுறை அறிவித்துவிட்டு உங்களுடன் stalin முகாமை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? சிவகங்கையில் இது போன்ற முகாமில் மனுக்களை வாங்கிக் கொண்டு சாக்கடையில் போட்டுச் சென்றீர்கள். இது மாதிரியான கொடுமைகளை செய்வதற்கு பெயர் திராவிட மாடல் ஆட்சி. துணை ஜனாதிபதியை பொறுத்தவரை தமிழர், கன்னடர், தெலுங்கர் என்று எதுவும் கிடையாது. ஆர் எஸ் எஸ் கோட்பாட்டின் படிதான் அவரும் இயங்குவார். தமிழராக இருப்பதால் ஹிந்தி திணிப்பு, நீட் தேர்வு, மும்மொழி கொள்கை ஆகியவற்றை எதிர்ப்பாரா? பாஜகவின் அனைத்து கொள்கைகளிலும் ஒத்துப்போகும் ஒரு மாநில ஆட்சி நடக்கிறது என்றால் அது திமுக ஆட்சிதான். ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து முதலில் பேரணி நடத்தியவர் நம் முதல்வர் stalin. ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து உலக நாடுகளுக்கு சென்று பேசியவர் திமுக எம்பி கனிமொழி. அன்று பாஜக கூட்டணியில் இருந்தவர்கள் இன்று காங்கிரசுடன் இருக்கிறார்கள். அப்படி என்றால் பாசிசம், மதவாதத்திற்கு திமுக எதிரானது எது என எதை வைத்து சொல்வது? குஜராத் கலவரத்தின் போது அது ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என கருணாநிதி சொன்னார். இப்போது பாஜக கூட்டணியில் இல்லாததால் மணிப்பூர் கலவரத்தை எதிர்க்கின்றனர் என்றும், முன்னாள் ஆளுநர் இல கணேசன் சென்னையில் மறைந்த போது பிரதமர் மோடி சார்பிலான மரியாதையை முதலமைச்சர் stalin இடம் கொடுத்து செய்தது ஏன்? யார் நெருக்கமாக என்கிற இருக்கிறார்கள் என்பதற்கு இதற்கு மேல் வேறு ஏதேனும் சான்று தேவையா என்றும், மக்களின் வாழ்க்கைக்காக கட்சி நடத்தும் நாங்கள் அடுத்ததாக மலைகளை பாதுகாப்பதற்காக மலைகளின் மாநாட்டை தர்மபுரியிலும், கடல் பாதுகாப்பாக கடல் மாநாட்டை தூத்துக்குடியிலும், தண்ணீர் பாதுகாப்பை வலியுறுத்தி தண்ணீர் மாநாட்டை தஞ்சையிலும் நடத்தப் போகிறோம் என்றும், ஐம்பூதங்கள் இல்லாமல் பூமியில் எந்த உயிர்களும் இருக்காது என்றும் சீமான் பேசியுள்ளார். சென்னையில் மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகிகளை மண்டல ரீதியாக அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் அக்கட்சிக்கு ஒற்றை இலக்கத்தில் தொகுதி ஒதுக்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாகவும், எனவே எந்த தொகுதிகளை கேட்டு பெறுவது என்பதை முடிவு செய்ய கட்சி நிர்வாகிகளை கமல் சந்தித்து ஆலோசிக்க உள்ளதாகவும், இது குறித்து அக்கட்சி துணைத் தலைவர்கள் தங்கவேலு, மௌரியா வெளியிட்ட அறிக்கையில், சட்டசபை தேர்தல் பணி தொடர்பான கலந்தாலோசனை கூட்டம் கட்சித் தலைவர் கமல் தலைமையில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை சென்னையில் நடக்கிறது.
இதில் சென்னை, காஞ்சிபுரம், கோவை, மதுரை, நெல்லை, திருச்சி, விழுப்புரம், சேலம் மண்டல நிர்வாகிகள் மற்றும் புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர் என்றும் அனைவரையும் கமல் சந்திக்க உள்ளார், நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். முதலமைச்சரின் முகவரி துறைக்கு பொதுமக்கள் கடந்த ஜனவரி முதல் ஜூலை வரை அனுப்பிய இருபத்தி ஓரு லட்சம் மனுக்களில் எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் மனுக்கள் நிலுவையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மருத்துவத்துறையில் இந்தியாவுக்கே தமிழகம்தான் வழிகாட்டியாக உள்ளது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அப்பல்லோ போன்ற தனியார் மருத்துவமனைகளில் ஏழை எளிய மக்களுக்கு முதல்வர் காப்பீடு திட்டத்தில் சிகிச்சை கிடைத்து வருகிறது. தமிழகத்தில் முதல்வர் காப்பீட்டு திட்டம் துவங்கப்பட்டு பத்து ஆண்டுகளுக்கு பின் தமிழகத்தை பின்பற்றி மத்திய அரசு தேசிய அளவில் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்தது என்றும் மா சுப்பிரமணியன் பேசியுள்ளார். ஜாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக புதிய சட்டம் இயற்றப்படுவது அவசியம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பிருந்தா காரத் தெரிவித்துள்ளார். ஆணவ படுகொலைகள் வட இந்தியாவில் அதிக அளவில் நடைபெறுகின்றன. அந்த மாநிலங்களிலெல்லாம் பாஜக தான் ஆண்டு கொண்டிருக்கின்றது. மேலும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை மத்திய சட்ட அமைச்சகத்திற்கு ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற மத்திய சட்ட ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் ஆகியவற்றால் பலமுறை பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் மோடி அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. எனவே திமுக அரசு இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக திகழும் வகையில் ஆணவ படுகொலைக்கு எதிராக உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் பிருந்தா காரத் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் வனவிலங்குகளின் தாக்குதலால் தொடர் உயிர் இழப்புகள் ஏற்படுவதை கண்டித்தும் சாலையை சீரமைக்க வலியுறுத்தியும் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. வனவிலங்குகளின் தாக்குதலால் உயிரிழப்புகள் ஏற்படும் சம்பவங்கள் மக்களிடையே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாதத்தில் ஓவேலி பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் வனவிலங்குகள் தாக்குதலால் மனித உயிர்கள் பலியாகும் சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாநில தேசிய நெடுஞ்சாலைகளை சீரமைக்க வேண்டும் என வலியுறுத்தி வணிகர் சங்கங்கள் சார்பில் பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. திமுக செய்யும் தவறுகளை எல்லாம் கூட்டணி கட்சிகள் சுமக்கின்றன. இது குறித்து அக்கட்சிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். திமுக தலைவர் மு க stalin பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை கூட்டணியை நம்பி உள்ளது. ஆனால் அதிமுக மக்களை நம்பி உள்ளது. அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் எண்ணுகின்றனர். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுக்கான திட்டங்கள் நிறைய அறிவிக்கப்படும். திமுக காற்றில் கூட ஊழல் செய்த கட்சி, அதிகாரத்தை கைப்பற்றி மக்களை சுரண்டும் கட்சி திமுக. அதிமுக கொள்கையின்படிதான் செயல்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கல்லம்பாளையம் பகுதியில் மது குடிக்க பணம் கேட்டு தொல்லை கொடுத்த மகனை கொலை செய்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே வயதான தம்பதியை கட்டி போட்டு எழுபதாயிரம் ரூபாய் பணம், பத்தொன்பது பவுன் நகையை கொள்ளையடித்துச் சென்றவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.